திருவாய்மூர் கிராம நிர்வாக அலுவலர் ராஜாராமன் முகம் மற்றும் தலையில் காயங்களுடன் மர்மமான முறையில் உயிரிழந்த நிலையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவாய்மூர் கிராம நிர்வாக அலுவலர் ராஜாராமன் முகன் மற்றும் தலையில் காயங்களுடன் மர்மமான முறையில் உயிரிழந்திருப்பது தொடர்பாக காவல்துறையினர் உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கிராம நிர்வாக அலுவலர் கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் காரணங்களா என்ற கோணத்தில் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் பார்த்திபன் இணைப்பில் இருக்கிறார். பார்த்திபன், இந்த கொலைக்கான காரணம் தெரிய வந்திருக்கிறதா? யார் கொலை செய்தார்கள் அல்லது இது கொலையை தாண்டி வேறு ஏதேனும் காரணங்களா? விவரங்கள் என்ன?
நாகப்பட்டினம் மாவட்டம் வாழக்கரை கிராமத்தை சேர்ந்தவர் ராஜாராமன். இவர் திருவாயூர் திருவாய்மூர் கிராம நிர்வாக அலுவலராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எட்டுக்குடி கிராமத்தின் கிராம நிர்வாக அலுவலராக பொறுப்பு வகிக்கும் பொழுது ஐநூறு ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றத்திற்காக பணி நீக்கம் செய்யப்பட்டு தற்பொழுது வழக்கு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் வழக்கு தொடர்பாக நேற்று நாகப்பட்டினம் நீதிமன்றத்திற்கு ராஜாராமன் சென்றுள்ளார். இந்த நிலையில்தான் நாகப்பட்டினம் கிழக்கு கடற்கரை சாலையில் முகம் மற்றும் தலை உள்ளிட்ட இடங்களில் கல்லால் அடித்து கொடூர ரத்த காயங்களுடன் ஒரு நபர் இறந்து கிடப்பதாக வெளிப்பாளையம் போலீசாருக்கு தகவல் கிடைக்கிறது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை ஆய்வு செய்த போது இறந்தவர் ராஜாராமன் என்பது தெரிய வருகிறது. பின்னர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த டிஎஸ்பி மற்றும் இன்ஸ்பெக்டர் அந்த பிரேதத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் பிடிபட்ட கிராம நிர்வாக அலுவலர் ராஜாராமன் கடந்த ஒரு வருடமாக தனது மனைவி மனோசித்ரா மற்றும் ஒன்பது மாத மகன் மகனையும் பிரிந்து வாழ்ந்து வருகிறார். தனது சொந்த ஊரான பாலக்கரையில் வசித்து வரும் அவர் அவ்வப்போது கோட்டுச்சேரி சென்று மனைவி மகனை பார்த்துவிட்டு திரும்புவதாக வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த நிலையில்தான் இன்று கிழக்கு கடற்கரை சாலையில் முகம் சிதைந்த நிலையில் ராஜாராமன் உயிரிழந்து கிடந்துள்ளார். ஆனால் அவரது உடல் அருகில் அவரது செல்போன், மணிப்பர்ஸ் உள்ளிட்டவை இல்லை. அதே போல அவரது வாகனமும் பூட்டிய நிலையில் பூட்டி சைட் லாக் செய்யப்பட்ட நிலையில் இருக்கிறது. இந்த நிலையில் அவரை கொலை செய்து அவரிடமிருந்த பொருட்களை கொள்ளையடித்து சென்றார்களா என்பது குறித்தும் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். இந்த வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட நபர்கள் குறித்து போலீசார் தீவிர விசாரணை செய்து வருகின்ற நிலையில் நாகப்பட்டினம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் செல்வகுமார் தற்பொழுது டிஎஸ்பி மற்றும் வெளிப்பாளையம் ஆய்வாளர் தலைமையில் தனிப்படை அமைத்து இந்த கொலைக்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை செய்து வருகின்றனர். குறிப்பாக இரவு நேரத்தில் சாலையோரங்கள் சுற்றித் திரிந்தவர்கள், சந்தேகத்திற்கிடமாக கிழக்கு கடற்கரை சாலையில் தெரிந்தவர்கள் உள்ளிட்டவர்களை அடையாளம் கண்டு அவர்களை பிடித்து வெளிப்பாளையம் காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை செய்து வருகின்றனர்.